ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலை மிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் மறுத்தனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெய்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவிதச்சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடுத்திரு வெளியெனும் ஆணையில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி.
ஒன்றென இரண்டென ஒன்றிரனவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. போதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கு ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்விய மாதிவோர் அருந்தவிப்பேர் அவ்வியர் வழுத்தம் அருட்பெருஞ்சோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனவோர் அருள்வெளி பதிபலர் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகதன வெளி எனும் அத்தக சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெய்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவிதற்சபை அருட்பெருஞ்சோதி.
சரி சரி அதான் சொல்ல வேண்டிய சரி சரி.
சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெய்ஞானத் தனிப்பர வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத்தருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பர வெளியெனும் அச்சீல் அம்பலத்தருட்பெருஞ்சோதி.
சாகா கலநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாய தொழிற் அருட்பெருஞ்சோதி. காரண காரியம் காட்டிடு வெளியெனும் மாரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் என பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேத ஆகமங்களின் நிலைவுகட்கெல்லாம் ஆதாரம் அம்சபை அருட்பெருஞ்சோதி. என்றாதி சுடர்க்கு இயல் நிலையாய் அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்கள் ஒளி முயல்வர் அழைத்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியம் கடந்த சுகபூரணந்தரும் அரி சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனித்தொரு அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உணதாய் இயற்கை இன்பமாம் அயற்பில்லா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிரதீத தனி வெளியாம் நிறைவாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கரிதாம் சுகதித வெளியெனும் மட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தவந்தவர் நிலைகளும் நன்னுமோ நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகார மாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனாதிகட்கரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஓதி நின்று உணர்ந்துணர்ந்து உணர்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தருந்திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தருசபை அருட்பெருஞ்சோதி.
இணைத்தும் தொன்பையிலாயிரத்தெண்ணி அனைத்தும் தரு சபை அருட்பெருஞ்சோதி. பாணிப்பு பிளதாய் பரவினு கருட்புரி ஆணி பொன்னம்பல தருட்பெருஞ்சோதி. எம்பலம் எனத்தொழுது எதிரோர் கருட்புரி அம்பல தாளத்தை அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனவோர் அம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி.
எச்சவை பொது என எம்மினை அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுதும் கடந்தொளி தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்று நற்றாயின் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இன்புரு நான் உளந்தெண்ணியாங்கெண்ணியாங் அன்புறும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாது அம்மை அப்பனும் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்று அறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி. ஜாதியும் மதமும் சமயமும் காண ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனுக்கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. மூணு உணர்வாய் உணரலாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வுணரும் போதால் பிரித்து அதிரி தோன்ற அருட்பெருஞ்சோதி. உளவேல் அறிந்தால் ஒளி மற்ற அளக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னை பணிகொண்டு இரவா வரமளித்த அன்னையில் உகந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவு எனக்களித்த ஆதி எல்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பட்டினம் தோற்றா அடிமுடி எனும் ஓர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தில் அண்ட பரப்பினெங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளினெங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. மதமுற்ற அண்ட வரைப்பினெங்கெங்கும் அதனுக்கதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேலப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வலதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் மலதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய் கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தாங்காகி லாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் எல்லாம் தழைத்திடாகப்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தழைக எங்கெங்கும் அர்த்தக விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்தரும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. என்பொரு சித்திகள் எல்லாம் புரிகொண்டு அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவாவரமளித்த மேல் ஏற்றிய அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தம் இல்லா நலமற எனக்கு ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய எணியாங் இயற்றுக என்தனை அந்நியலோங்கும் அருட்பெருஞ்சோதி. மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீயது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணிற் செழுந்த இனியதெல்ல முதென அன்னித்து இனிக்கும் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் துன்பொலி சிவபெருகென தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கி அகப்புறம் அகப்புறம் ஒற்றுமும் அருட்பெருஞ்சோதி. சிகரமும் அகரமும் சேத்தனை உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச பேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தனம் இது என மறியில்லா மதியால் அந்த அருள்தம் அருட்பெருஞ்சோதி. எவ்வுய கனியன எண்ணுவார் இதை அம்பு எத்தமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
செடியுரு தேதிர தேகமும் போகமும் அழியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. தொன்பருத்து ஒரு சிவத்துறை சுபதனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அதுவது வாய்த்துகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திறத்தரும் ஒருவரை ஆதன துவங்கி அருட்பெருஞ்சோதி.
ஓமைய திருவுரு ஓப்புடன் அளித்திடக்கு ஆமையை தலைத்தவர் அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியதென் கருதிங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தனம் என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திருந்துணையினை யாவகை எனக் அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரிகென பணிந்தென கருளிய நாருயிர் குளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியுற்று ஒளி தரு திருவுரு உடனனதாவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி என்பவே தாகமும் அவ்வழி என கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட என கருள் ஐயரை வலித்த அருட்பெருஞ்சோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்திங்க எனக்கே ஆமாறு அருளே அருட்பெருஞ்சோதி. சத்தியமும் சிவ சத்திய ஈந்தன காத்திரர் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. தாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி.
ஜாதியும் மதமும் சமயம் பொய் என ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதி. மைந்திலே சிறிதும் மலர்ந்தளம் அஞ்சேல் ஐந்திரல் என்றல் அருட்பெருஞ்சோதி. தேசிறு திகழ் தரு திருநெறி பொருளிகள் ஆசரத்தை அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தி நாட்டில் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குளம் எம்மினை என்ப 96 அங்குலம் என்றல் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்மிறை என்ப உயிர் திறனம் மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குளவியல் கீழ் மேலாரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. என் பெற முடியாதிலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. சார் உயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறை ஆறுயிர்க்குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடூடி வாழி என்றோங்கி பேராழியை அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரை அருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கல எல்லாம் பெருக அச்சம் தவித்தேன் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலக அனைத்தும் நின்று ஆடுக என்றேன் அருட்பெருஞ்சோதி. முத்திரல் வடிவமும் முன்னியாங் எதிரும் அத்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை என கருள் அருட்பெருஞ்சோதி.
கர்ப்ப சித்திகள் கலை பல கோடியும் அரசுரை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்திகள் வகை ஒரு பல கோடியும் ஆகிய எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்வெறி அனைத்தும் ஆணியின் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடை ஒரு சித்தியின் பொருட்டே முத்தி அடைவது என்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை ஒரு சாதனம் அத்தகு என்று என் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்ற என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியே எழுரு அநேகம் ஆகியதென்ற என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயலேகம் அநேகம் அன்பருக்கென்ற என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரன் என்பன இயலொரு ஓர்படியாற்று நின்றருளிய அருட்பெருஞ்சோதி. எப்படி கண்டன இனியொரு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
அடிமுடி கடந்தனை பாரிது பாரியன அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதி ஜோதியின் சொர்பமே அந்த ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்றோதியின் இல்லோர் ஆதி அந்தம் என்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. நல்லமுது என்னொரு நாவலும் காட்டிய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என் உள்ள கைதலில் கொடுத்தே அற்புதம் ஏற்றின் அருட்பெருஞ்சோதி. கதிநலம் என் இரு கண்களில் கொடுத்து அதிசயம் ஏற்றின் அருட்பெருஞ்சோதி. அருளொளி எந்தன அறிவில் விரித்து அருள்நிலை விளக்கில் அருட்பெருஞ்சோதி. பறை ஒளி என் மனப்பதியில் விரித்து அரசது ஏற்றின அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரியலக புறமக புறம் புறப்புறம் ஆரமுதன கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதி ஜோதி என்ற அரியர் புகழ் தரு அருட்பெருஞ்சோதி. பிரிவேதினி உனை பிடித்தனம் உனக்கே அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. மாண்டுழலா வகை வந்திலங்காலைய ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்சோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குலமுதல் சார்வலம் எடுத்து அமையும் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்தற்கு திருமறை ஆகமங்களால் ஆய்தற்கு அரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல சித்தனு கழித்து எனக்குண அல்லாது இலை எனும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உலத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூட்டி என்பால் குற்றம் குணம் கொண்ட ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்று அறிவே அறியே நாயினும் தன்னை வந்து வந்த ஆண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையேன் ஈனும் இழுந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் ஏற்றாது எனக்கு அச்சோ எங்கள் அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலையடி ஏற்றியன் தனை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துலகுருமெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பகை தவிர்த்தனை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவம் அருவம் உபயம் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளறு தென்னுள தென்னியாங்கருளி அருள முதலித்த அருட்பெருஞ்சோதி.
தெருநிலை இது என தெருட்டி என்னோளத்திலிருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொற்பதம் எல்லாம் புரிந்து மேலோங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடு ஆகிய உளஞ்சலியாவகை அருள் வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. தெருள் மனமாயே வினை இருள் நீக்கியுள்ள அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் இறைவிட மனசுடல் எல்லாம் ஒருத்திய அருள் ஒளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விருப்போடைகள் ஒரு விருப்பம் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெருஞ்சோதி. அருபே தனித்து உலகனைத்தும் வழங்கிட அருசீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பறவையின் உள்ளத்திருந்து அழகிலா ஒளி செய்ய அருட்பெருஞ்சோதி. பெண்ணில் வெண்ணாய் வெண்ணடி வெண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. வெண்ணொரு வெண்ணாய் வெண்ணில வெண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றுரு காற்றாய் கார்நிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலினுள் அனலாய் அனலடை அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலுரு அனலாய் அனலிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலுரு புனலாய் புனல்நிலை புனலாய் அணையென பெருக்கும் அருட்பெருஞ்சோதி. புவியினுட் புவியாய் புவிநடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவி ஒரு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொலை விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் உயர்நிலை அளவி அன்னோர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வழிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நிலை நடையெல்லாம் அளவி அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிலை திரைவள நிலை தலை அளவி யார் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவியிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவை உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் தென்மை வகுத்தது கிடக்கை அன்னுர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொன்மை வகுத்தது லைமை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரல் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பற்பல வகை கருநிலையில் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் ஐந்தைந்து வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்புற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயற் சக்திகள் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணூறு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணொளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கண சக்திகள் வகை பல பலவும் அன்கொடு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சத்துகள் வகை பலவும் மண்ணூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர் தொகை வகைவெறி பலவா அன்புள் அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகைவெறி வெவ்வேறு அன்புற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண் ஒரு நிலை பல வகுத்தது செயல் பல அன்புற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்தது பயன் பல அன்புற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் பல பல வகுத்ததில் பிறவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் தன்மையும் நிகழ் ஊர் ஒழுக்கம் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் பசுமை நிறுத்தியதில் பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை பூவில் திகழுரு திரவியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சுவைநிலை நிறைத்ததில் பல்வகை ஆரூர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கிய நிலைவித்ததில் பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநெடி நிலையுற வகுத்தனல் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணையல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் சத்தங்கள் நிறைவகை உறைவகை ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிட உயிர் பல நிகழ் ஒரு பொருள் பல ஆர்முற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிட நிலை பல நிலை ஒரு செயல் பல ஆர்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர் ஒரு பக்குவ நிலை ஒரு பயன்பல ஆர்முற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிலைத்ததில் பிறவும் ஆதர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் சேகர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவாய் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவெல்லாம் திகழுரு திரளமாய் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுரு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை மூவியல் செறிவித்ததில் பல ஆய்வக அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்திகள் செப்புரு அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிட உயிர் பல திகழ் ஒரு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவ செயற்குணம் ஏற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிட உருக்கியல் சிறப்பியல் பொதுயியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயல் பல பல தெரித்ததில் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை பூவியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிரியல் காட்டியதில் பல ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றினில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் குணப்பல கணப்பல வனப்பல ஆற்றலை அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உழைப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சத்தர்கள் கடிதம் கடிதன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலைப்பல ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை நானில கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிட உணரியில் கருதியில் ஆதிய ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிட செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் பக்குவ கதியெல்லாம் விளைவித்த ஆற்றில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் பல பல கணித்ததில் பிறவும் மாற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூவெல்லாம் வியப்புறு திறனெல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளிநிலை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை மொழிநிலை விலங்குற வகுத்து அளித்தர விளக்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியினில் சக்திகள் வியப்புற சத்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றை விரித்ததில் பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அழிதர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை உயிரில் வீர்த்தியல் சித்தியில் அழிவுறமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியில் அனைத்தும் விரித்தது பெறவும் அழிவுறமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அற உறவு அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒருகலை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கலை அணைவார் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுமுதல் அணைவார் புறக்கலை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருதக நடுவோடு கடையணை தக முதல் அருளூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலையணை தக கடை அணியூர் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அக நடுப்புறம் கலை அனைத்தும் அகப்புறக்கலை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறக்கடை அனைத்தும் அகப்புற முதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவே அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவே அறமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடைமுதல் புணர்ப்பால் புறப்புறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடைமுதல் புணர்ப்பால் புறத்தரும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அணைவாள் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புணர்ப்பதனால் அக்கணம் அகத்திரை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிலை காற்றும் காற்றில் நெருப்பும் மாணர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிட புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பேல் உயிர்ப்பும் ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல்மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படமா பூத அகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளியிடையே உரைகரு பகுதி அயல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலை வெளி அதனை கலப்புற சுத்த அலர் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்தநல் வெளியை துரிசர பரவலி அத்திரை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரம்பரவெளியில் அரசுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரம்பர வெளியை பராபர வெளியில் அருந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பக பெருவெளியில் அறவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
கூட முதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனம் முதல் கருவிகள் மண் உயிர் வெளியிடை அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசிறு கருவிகள் சுத்தனல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வழியெல்லாம் இளங்கண்டங்கள் அவை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை அவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடும் தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவுசை தலைவர் திகழும் அண்டங்கள் அளிபெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவம் சக்தியை விந்தின் அண்டங்களை அந்திரர் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் உற்ற அண்டங்களை ஆங்காக அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஓம்
நாதமா பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சத்யம். ஓம். என்னது? பிந்துவோமா?
ம்.
பிந்துவாத்து.
பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை பகற்பராசக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் உழப்பிலை எண்ணில் அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடல்கள் அனைத்தும் கரையின் இடையூறு அனல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் நதிகளும் நதிகளும் அடல்வர் வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிலே பல்வளம் கிடைத்தது பல்வுயிர் அடல்வர் வகுத்த அருட்பெருஞ்சோதி.